தேர்தல் அறிக்கைகள் கட்சிகளுக்கு எந்தளவு முக்கியத்துவம்?
ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடியே மூத்த நிர்வாகி மற்றும் ஆய்வுக்குழுவை வச்சு மிகச்சிறப்பான தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணிடுவாங்க. அந்த தேர்தல் அறிக்கையை இந்தியாவே அனைத்து மாநிலமும் எதிர்நோக்கி இப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையான்னு வியக்கிற மாதிரி அதை வந்து கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த தேர்தல் அறிக்கையில் சிறப்பம்சம் என்னென்ன இருக்கும்னா, முதல்ல ஏழை எளியோரை அடுத்த கட்டத்துக்கு மேம்பாடு அடைய செய்வது. இரண்டாவது ரெண்டாவது வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட அதற்கு தேவையான விவசாய வளர்ச்சி அதை கொண்டு போகிறது. மூன்றாவது மகளிர் நலம், இல்லத்தரசிகளுக்கான சிறப்பான ஒரு திட்டம். அதை இதுவரைக்கும் போன தேர்தல் அறிக்கையோடு இன்னும் சிறப்பாக செய்யலாமா, அதை செஞ்சுருவாங்க. நான்காவது மாணவர் நலன், கல்வி மேம்பாடு, வளர்ச்சி, இதை பொறுத்தியும் அவன் உடனே படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்கு எல்லாத்தையுமே வேலை வாய்ப்பு சேர்ந்த மாணவர் நலன் இப்படி கொண்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்து தொழில். இந்த தொழிலில் என்னென்னா, எல்லாம் நகரமாய நகரத்திலிருந்து கிராமத்துக்கு கொண்டு போய் ஒவ்வொரு கிராமத்தையும் நகரத்துக்கு ஈடாக தொழில்துறை அபிவிருத்தி செய்து இளைஞர் மற்றும் எல்லோருக்கும் வேலைவாய்ப்பு கொடுத்து கிராமத்தையும் உயர்த்தணும், இளைஞர்களுடைய நலனையும் உயர்த்தணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணும். அது மாதிரி தேர்தல் அறிக்கை நிச்சயமாக ஒரு கட்சி வெற்றிக்கு தயார் பண்ணி நிச்சயமாக வெற்றியை நோக்கி போகணும். அது வெற்றி பெறும்.